Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஐம்பொன் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் சிங்கிள் முகப்பு, டபுள் முகப்பு இருக்குது. அப்புறம் அட்டிகை கலெக்ஷன் கொஞ்சம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் friends. Cash on delivery available கிடையாது. நிறைய பேர் வந்து பொருள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி வசதி வந்து இப்போதைக்கு கிடையாது. ஒன்லி ஆன்லைன் மட்டும்தான். உங்களுக்கு இப்போ நம்ம காமிக்கிற பொருளில் எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அதை வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சேம் டே ஈவினிங்கே வந்து டிஸ்பேச்சிங் ஆகிடும். Maximum next day all over Tamil Nadu வந்து நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இன்டீரியர் வில்லேஜ் அப்படின்னா தான் ஒன் டே எக்ஸ்ட்ரா ஆகும். மற்றபடி எல்லாம் மெயின் சிட்டியில் இருக்கிறாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டேவே தான் கையில் கிடச்சிரும். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் முகப்பில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் முகப்பில் வரக்கூடிய ஒரு முகப்பு செயின் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் ரூபி க்ரீன் ஸ்டோனும் வர மாதிரி மல்டி கலரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு டைப்பில் செயின் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பேட்டர்னில் வர மாதிரியான பாக்ஸ் செயின், இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோதுமை பேட்டர்னில் வர மாதிரியான செயின் 24 இன்ச்சு ப்ளஸ் இந்த முகப்போடு சேர்க்குறப்ப வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த்து பார்த்திங்கன்னா 26 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு வந்துடும். இந்த முகப்பு பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்துட்டு ஃபுல்லி க்ளோஸ்டில் வந்துடும். இந்த முகப்பில் பார்த்திங்கன்னா இந்த மூணு டிசைன் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த முகப்பு வித்து இந்த மாதிரி செயின் போட்டிங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 399 மட்டும்தான். 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் வரும். ஷிப்பிங் பார்த்திங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து 60 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட் வந்து சேஞ்சஸ் வரும். வேணுங்கிறவங்க இது ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். டெய்லி வந்து 4 ஓ கிளாக்குள்ளார புக் பண்ணுற எல்லாருக்குமே அந்த ஈவினிங் வந்து டிஸ்பேச் ஆகிடும். நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும். 5:30க்கு மேலே 6 இந்த மாதிரிலாம் புக் பண்ணுறவங்களுக்கு நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்பேச்சிங் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரியல் கோல்டு டிசைனில் வர மாதிரியான முகப்பு வித் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா 26 இன்ச்சஸ் ஹைட்டில் வந்துடும். ஒயிட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ரியல் கோல்டு லுக்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். செயினும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், 399 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு முகப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரியான முகப்பு ரொம்ப சூப்பராக அப்படியே ரியல் கோல்டு முகப்பு மாதிரியே தான் இருக்கும். சேம் ஃபினிஷிங்கில் வந்துடும். இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கோல்டு பேட்டர்னில் வர செயின், இந்த மாதிரியான கொடி 4 எட்ஜஸில் வரக்கூடிய கொடி செயினுமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். 26 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு கிடச்சிரும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 420 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு முகப்பு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய முகப்பு தான். ஒயிட் ரூபி ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க. செயினும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டான செயின் தான் போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான பட்டை செயினில் எஸ் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். டோட்டல் லென்த்து 26 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு கிடச்சிரும். அப்படியே ரியல் கோல்டு லுக் மாதிரியே தான் இருக்கும். பேக் சைடு வந்து இந்த மாதிரியான டிசைன் வந்துடும். பரண்டாலும் உங்களுக்கு டிசைனில் தான் இருக்கும் செயின். இந்த செயின் வித்து முகப்போட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 630 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு டபுள் முகப்புலையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் அன்னம் மட்டும் வர மாதிரி ஒயிட் ரூபி காம்பினேஷனில் வந்திருக்கும் முகப்பு. கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். அதாவது ரொம்ப பிக் சைஸ் இல்லாமல் ஒரு நார்மலான சைஸில் இருக்கும். இதுக்கு செயினும் பார்த்திங்க அப்படின்னா 24 இன்ச்சு லென்த்தில் வரக்கூடிய இந்த டபுள் டிசைனில் வர செயின் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டும் சேர்த்து செயின் வித் முகப்பு சேர்த்து உங்களுக்கு 26 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 690 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முகப்பு பார்த்திங்க அப்படின்னா ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும் உங்களுக்கு. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த செயின் வேணால் எனக்கு வேறு மாதிரி செயின் வேணும்னாலும் போட்டுக்கலாம். செயினுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இந்த செயின் வித் முகப்பு வந்து 690 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வரக்கூடிய முகப்பு செயின் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூபி வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ மல்டி கலரில் தான் வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பராக ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதுக்கு செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான கோதுமை பேட்டர்னில் வர மாதிரியான செயின் தான் போட்டிருக்கோம். பேக் சைடு எல்லாமே வந்து ஃபுல்லி க்ளோஸில் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 699 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் வந்து க்ரீன் ஸ்டோன் வந்து சென்டர்லையும் ரெண்டு சைட்லேயும் வர மாதிரி இந்த மாதிரி டிசைன் மட்டும்தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. இதில் யாருக்கு எது வேணுமோ நீங்கள் சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயினில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூபி ஸ்டோன் கொடுத்து கஜலட்சுமி அம்பாள் உருவம் வர மாதிரி டாலரில் சென்டரில் இருக்கும். ஹேங்கிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஜிமுக்கா வந்து ஹேங் பண்ணியிருக்கோம். இதுக்கு செயின் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிம்பிள் செயின் 24 இன்ச் லென்த்தில் போட்டிருக்கோம். செயின் மாற்றுறதுனால நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த செயின் வித் டாலரோட லென்த்து பார்த்திங்க அப்படின்னா 27 இன்ச்சஸ் ஹைட்டு வந்துடும். இப்போ இந்த டாலர் வித் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. இப்போ பார்த்த முகப்பு செயின் எல்லாமே வந்து முகப்பு மட்டும்தான் ஐம்பொன்னில் வரும். செயின் வந்து மைக்ரோவில் தான் வரும். செயினும் வந்து ஐம்பொன்னான்னு கேட்பாங்க நிறைய பேர். நம்மள்கிட்ட வாங்குகிற எல்லாருக்குமே தெரியும். நான் எல்லாருக்குமே டீட்டெயிலாக சொல்லிவிடுவேன், இது ஸ்டோன் வைக்கிற இடம் மட்டும்தான் ஐம்பொன்னில் வரும், செயின் வந்து மைக்ரோ அப்படிங்கிறது எல்லாருக்குமே டீட்டெயிலாக சொல்லிவிடுவேன். இது வந்து முகப்பு வந்து மட்டும்தான் ஐம்பொன்னில் வரும். செயின் வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டிங் தான்.
இப்போ எல்லாமே வந்து ப்ரைஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு ரேட்டு ஏற ஏற நமக்கு மைக்ரோ கோல்டு பிளேட்டிங்லையும் வந்து செயின் ஒவ்வொரு செயினுக்குமே வந்து 30 ருபீஸ் கிட்ட வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்த வீடியோவில் வர முகப்புக்கும் இப்போ உள்ள முகப்புங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வருது ப்ரைஸு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஹூக்கு டாலர் கலெக்ஷன் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூபி காம்பினேஷனில் ஹேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா பேர்ல் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான 18 இன்ச்சில் வரக்கூடிய 4 எட்ஜஸ் கொடி பேட்டர்ன் தான் போட்டிருக்கோம். டாலரோடு சேர்க்குறப்ப உங்களுக்கு 20-21 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு கிடச்சிரும். இது நீங்கள் 24 இன்ச்லேயும் போட்டுக்கலாம், 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 18 இன்ச்சு செயின் வித் இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 599 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல பிக் சைஸில் வரக்கூடிய டாலர் தான் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு நெக்லஸ் லுக்கில் கிடைக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே அன்னம் டிசைன் கொடுத்துருப்பாங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலரும் வர மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஹேங்கிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பேர்ல் ஹேங்கிங் தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் அதே மாதிரியான 18 இன்ச்சில் வரக்கூடிய கொடி பேட்டர்ன் செயின் தான் போட்டிருக்கோம். இந்த டாலர் வித் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 640 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டாலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்கும். சென்டரில் மட்டும் கொஞ்சம் பெரிய ஸ்டோன் கொடுத்து திலகம் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஹேங்கிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஹேங்கிங் தான் இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும் இந்த ஐம்பொன் டாலரும். இதுக்கும் செயின் சேம் செயின் தான். இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் தான் நெக்லஸ் லுக்கில் வர மாதிரி போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 680 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி பார்த்த மாதிரியான சேம் டிசைனில் மல்டி கலர்லேயும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் கொடுத்து திலகம் ஷேப்லேயே ரூபி கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் ஸ்டோனும் வருது. இந்த மாதிரி மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்லேயும் ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். சேம் செயின் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா 680 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் தான். இதில் வந்து full and full white stone வர மாதிரி நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. Full and full white stone மட்டுமே வரும். பேக் செயினோட வந்துடும். நல்ல ப்ராடு கழுத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல ப்ராடாக வந்திருக்கும் இந்த நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 840 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் இது. முன்னாடி பார்த்தா அதே சேம் பேட்டர்ன் தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து இந்த ஸ்டோன் குவாலிட்டி வந்து சேஞ்சஸ் வரும். இதில் பாருங்கள் ஸ்டோன் குவாலிட்டி எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு. ஒயிட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்து நல்லா ப்ராடு கழுத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும்.
நல்லாவே ப்ராடாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயினோட வந்துடும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே சூப்பராக இருக்கும். தங்கம் இல்லைன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இதில் வந்து ஸ்டோன் குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 940 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அட்டிகை இப்போ வந்து ரீஸ்டாக்கிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. பெண்டனில் பார்த்தீங்கன்னா அன்னம் வர மாதிரி ஒயிட் ரூபி காம்பினேஷன் ஸ்டோன் ஹேங்கிங்கோட வந்துடும். பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான டபுள் லைனில் வர மாதிரியான ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபோல்டு பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. டிசைனுமே நம்ம ஃபோல்டு பண்ணி கூட குட்டி பாக்ஸ்லேயுமே வச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வசதி இதில் இருக்குது. பேக் செயினோட போட்டு கொடுத்துருவோம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 990 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். 990 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கிராண்டான ஒரு அட்டிகை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒயிட் ரூபி ஸ்டோன் காம்பினேஷனில் இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் சென்டரில் கொடுத்துருப்பாங்க. நல்லா ப்ராடு டிசைனாக கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் செயினோட வந்துடும். ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். கொஞ்சம் கூட அன்கோல்டுன்னு தெரியவே தெரியாது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1199 ருபீஸு, 1199 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மல்டிப்புளாக பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்மள்ட்ட வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் எல்லாருக்கும் கொடுக்குறோம். நம்மள்ட்ட வாங்குகிற கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும், மல்டிபிள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அந்த டோட்டலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது கிஃப்ட்டு கொடுக்குறதோ இல்லை ஃப்ரீ ஷிப்பிங் இந்த மாதிரி அவங்க வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபேவர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரியான ஐம்பொன் கலெக்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டி டாலர் கலெக்ஷன் இல்லாமல் ரீஸ்டாக்கிங் ஆகிருக்கு. அதெல்லாமே அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ தான் நம்ம சேனலை வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற கலெக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா கலெக்ஷனுமே பார்த்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளோட வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.